ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Vairavel Sandhiya யூடியூப் சேனலில் நம்ம பார்க்கக்கூடிய ஹெர்பல் ப்ராடக்ட் ஹெர்பல் சோப்பு தாங்க. அனைத்து விதமான சோப்பும், குறிப்பாக சொல்லப்போனால் குப்பைமேனி சோப்பு, நலுங்கு மாவு சோப்பு, கேரட் சோப்பு, பச்சை பப்பாயா சோப்பு, இதுமாரி உங்களுக்கு ஹெர்பல் சோப் எதாக இருந்தாலும் நம்மகிட்ட பெற்றுக்கொள்ளலாங்க. நம்மளுடைய விவி ஆர்கானிக் ஷாப் மூலியமாக, ஆன்லைன் மூலியமாகவே நீங்கள் பெற்று பயன்பெறலாம். அண்டு சோப்பு மட்டுமல்ல, விரைவில் சத்து மாவு, குறிப்பாக சொல்லப்போனால் சந்தியா சத்து மாவு, எஸ்எஸ் சத்து மாவு நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. அதுவும் நீங்கள் நம்மகிட்ட பெற்றுக்கொள்ளலாம். அது இல்லாமல் முருங்கைக்கீரை, ஆவராம்பூ, இதுமாரி ஹெர்பல் நம்மளுடைய உடல் சத்துக்கள் அதிகரிக்கிறதுக்கான ஹெர்பலும் நீங்கள் நம்மகிட்ட பெற்றுக்கொள்ளலாம். அதேமாரி இந்த கத்தாழை ஜெல்லு, ஓகேங்களா, இதுமாரியும் நீங்கள் ஃபேஸ் க்ரீமுக்கும் நம்மகிட்ட பெற்றுக்கொள்ளலாம். நமது வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள்.